பார்வதிக்கு சிவன் கூட ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து பேச ஆசை. ஆனா உலகுக்கே படியளப்பவர் சிவன் தானே, அவர் தன் கடமையை செய்யணுமே. அதனால சிவன் தன் குடும்பத்தாருடன் கொஞ்ச நேரம் தான் செலவிடுவாரு. ஒரு நாள் பார்வதி சிவனை சோதிக்கிறாங்க. நாலு குட்டி எறும்புகளை ஒரு சின்ன சிமிழுக்குள்ள போட்டு மூடி வைக்கிறாங்க. தன் கணவன் சிவபிரான் இந்த நாலு எறும்புக்கு எப்படி படி அளக்கிறார் என்று பார்ப்போம் நினைக்கிறாங்க. அன்று மாலை சிவன் தன் கடமையை முடிச்சிட்டு வராரு. அப்ப பார்வதி சிவன் கிட்ட கேக்குறாங்க, ஐயனே, உலக உயிர்கள் அனைத்துக்கும் படி அளந்து முடித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்க சிவன் சொல்றாரு, தேவி, நீ சிமிழுக்குள் அடைத்து வைத்திருந்த எறும்புகள் முதற்கொண்டு அவரவர் பாவ புண்ணிய கணக்குப்படி படி அளந்து விட்டேன்னு சொல்ல பார்வதி ஓடி போய் சிமிழை திறந்து பார்த்தா நாலு எறும்புகளுக்கு நாலு பருக்கை அரிசி இருந்துச்சு. அப்ப அங்க பிள்ளையார் வந்து பார்வதி கிட்ட சொல்றாரு, அம்மா, நீங்கள் தந்தையை சோதிக்க வேண்டும் என்பதற்காக அப்பாவி எறும்புகளை பிடித்து சிமிழுக்குள் அடைத்து விட்டீர்கள். அவற்றை காப்பதற்காக என் உணவை அந்த எறும்புகளுக்கு கொடுத்தேன் அப்படின்னு பிள்ளையார் தன் அம்மா பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே சிவன் வராரு. பிள்ளையார் கிட்ட சிவன் சொல்றாரு, மகனே, மிக்க மகிழ்ச்சி. எறும்புகளுக்கு உணவளித்து அவற்றை காத்ததால் இனி இந்த கருப்பு எறும்புகள் பிள்ளையார் எறும்புகள் என்று அழைக்கப்படும் அப்படின்னு சிவன் சொல்றாரு.